Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வீடு இல்லாதவங்களுக்கு வந்து வீடு கட்டுறக்காக வந்து அமௌண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த திட்டத்துக்கு கலைஞர் கனவு இல்லம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து எப்போ எப்படி எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ கலைஞரோட கனவு இல்லம் திட்டத்தில் வந்து 3100 கோடி ரூபாய் செலவில் 1 லட்சம் பேர்த்துக்கு வந்து வீடு வந்து கட்டித்தர போகிறாங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து டார்ச் வீடுகள். இந்த டார்ச் வீடுகள் பார்த்திங்க அப்படின்னா குடிசை மாற்று வாரியத்துக்காக வந்து இதை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ வீடுகள் பார்த்திங்க அப்படின்னா 360 சதுரடி தான் வந்து கட்ட முடியும். ஸோ அதில் 300 ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்க அப்படின்னா RCC roof, மேலே வந்து காங்க்ரீட் போட்ட தரைகள். அதுக்கப்புறம் வந்து 60 ஸ்கொயர் ஃபீட் வந்து எது எளிதில் தீ பிடிக்க முடியாத ஒரு மெட்டீரியலை வச்சு வந்து மேலே வந்து போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வீடோட செவுரு பார்த்திங்க அப்படின்னா ஒன்று செங்கல், இல்லை வந்து இன்டர்லாக் பிரிக் வச்சுக்கலாம், இல்லை ஏஏசி பிளாக்ஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதில் ஏதோ ஒரு இதில் வந்து வச்சு நம்ம கட்டிக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்து எல்லா செலவும் சேர்த்து ஒரு வீட்டுக்கு வந்து 3.5 லட்சம் வந்துக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ இந்த 3.5 லட்சத்துக்கு வந்து நம்ம இதை வந்து கட்டிக்கலாம். ஸோ 360 ஸ்கொயர் ஃபீட், ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 ரூபா அப்படின்னு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து 3,50,000 ரூபா வரும். ஸோ அதுக்குள்ளே தான் வந்து நம்ம இந்த வீட்டை வந்து கட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இதோட பயனாளர்களை யார் வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா கிராம ஊராட்சி தலைவர், அதுக்கப்புறம் வார்டு உறுப்பினர், இவங்களோட ஒரு குழு வந்து அமைச்சிருவாங்க. அந்த குழு தான் வந்து இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி இதை வந்து பண்ணலாம். இதில் வந்து குடிசை வீடுகளோட சர்வே வந்து மே 31 தேதிக்குள்ளே வந்து ஊரக வளர்ச்சித்துறையோட இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பதிவேற்ற பிறகு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இருந்து தெரிஞ்சிடும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வச்சுட்டு யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த வீடை வந்து அலோகேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வந்து வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஃபார்ம்ஸோ இல்லை எதுவுமே கிடையாது. 1 லட்சம் பேர்த்துக்கு தர்றாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஊராட்சி மன்ற தலைவரை வந்து பார்க்குறது பெஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.